அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவாய நமக. இந்த காணொளி, இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த சேனலுடைய நோக்கம். ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலும், நான் சில நாட்களாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அதுக்கான ஒரு நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கம் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த விஷயம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த நோக்கத்தை வந்து நம்ம நிறைவேற்ற முடியும். அந்த நம்ம நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டான வழியில் இருக்கும். நோக்கமே இல்லாமல் நம்ம ஒரு இலக்கே இல்லாமல் ஓடணும் அப்படின்னா எது முடிவுன்னே நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால இந்த சேனலுடைய இலக்கு, நோக்கம், ஓகே, அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன, எதுக்காக இந்த சேனல், எதுக்காக இந்த பதிவு, ஓகேங்களா? அதை பற்றி தான் இருக்க போகுது இந்த பதிவு ஃபுல்லாக. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனல் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என்னோடய பேர் ஹேமா, ஹேம பூஷணி. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு சேனல் இருக்குது, ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ வந்து ஒரு யூடியூபராக தான் இருந்துகிட்ருக்கேன். அது இல்லாமல் நான் வந்து டைலரிங், ஓகே, ஸ்டிச்சிங், நான் வந்து ஒரு பிடெக் ஃபேஷன் டிசைனர். ஸோ அதனால் அம்மா அம்மா வந்து கடை வச்சுருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நான் பார்த்துட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ என்னென்னா, நான் எனக்கு வந்து ஆல்ரெடி ரெண்டு சேனல் இருக்குது. ஏன்னா ஜோஸ் வஸ்திராலயான்னு ஒரு சேனல், அதுதான் நம்ம கடையோட பேர். அந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து எல்லாமே டை டைலரிங் ரிலேட்டடான வீடியோஸ் மட்டும்தான் அதில் போடுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சேனலும் இருக்குது, பூஷ்ணி லைஃப் ஸ்டைல் விலாகுன்னு சொல்லிட்டு. அது வந்து முழுக்க முழுக்க என்னை பற்றி, என்னோட தனிப்பட்ட சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, எனக்கான சேனல் அது. எனக்கு பிடிச்ச விஷயங்கள் அந்த மாதிரி போடுற விஷயங்கள். இந்த சேனல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது எப்படி ஓப்பன் ஆச்சுன்றது நான் சொல்லிடுறேன். இது வந்து என்னோட அப்பா தான் ஓப்பன் பண்ணார், ஓகேங்களா? இது வந்து முன்னாடி வந்து என்ன பேரில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாய் சதீஷ் ஆன்மீக ஜோதிட ஆலோசகர்னு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி தான் இருந்து இதில் வந்து ஃபுல்லாக அந்த ஜோதிடம் ரீதியான தகவல்கள் தான் அதில் போட்டுட்டு இருந்தார். அவர் தான் ஓப்பன் பண்ணது, அவர் தான் இதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எதிர்பாராமல் அவர் வந்து இறைவன் அடி சேர்ந்துட்டார், இறந்துட்டார். அதுக்கப்புறம் இந்த சேனல் வந்து பெருசாக எதுவும் பண்ணலை. ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஆசை என்னென்னா, இந்த சேனல் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும், ஜோதிட ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசணும், ஜோதிடன்றது ஒரு கலை, அதை வந்து கொஞ்சம் கொண்டு வரணும், வெளியில் வெளியில் நிறைய பேசணும், அவருக்கு அதை பற்றி நிறைய ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், நீ வந்து எனக்கு ஏதாவது எடிட் பண்ணி கொடு, அது இதுன்னு அவர் இருக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தார். அவர் இறக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த சேனலே ஆரம்பிச்சது. நான் தான் ஆரம்பிச்சும் கொடுத்தேன். நான் நான் தான் வீடியோவுமே வந்து சும்மா ஒரு ஃபோட்டோ வச்சு அவர் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை மட்டும் போட்டுட்டு இருந்தார், ஓகேங்களா? ஸோ என்னென்னா, கொஞ்ச நாளாக வந்து எதுவுமே நான் இதில் போடலை. ஏன்னா ஜோதிடத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, இதில் என்ன நம்ம போடுறது அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன், இது எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னோடய அப்பா இறந்து போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சேனலில் வந்து பேசணும், ஃபேஸை காட்டி பேசணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து தீபாவளி தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் இறந்தார். தீபாவளி அன்னைக்கு வந்து நாங்கள் தீபாவளிக்கு அடுத்த நாள் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிறதுக்கு போகிறோம், ட்ரெஸ் கடைக்கு போகிறோம். அப்போ வந்து அங்கே வந்து வாங்குறாரு. அவர் போடுறதுக்கு வந்து ஒரு காவி கலரில் ஒரு ஜிப்பா, பெருசாக இருக்கும் இல்லையா ஷர்ட்டை விட, அந்த மாதிரி ஒரு ஜிப்பா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவசிவான்னு ஒரு காவி துண்டு, அப்புறம் மைக்கு, இதெல்லாம் வாங்குறாரு. ஏன்னா அவருக்கு இதில் வந்து வீடியோ போடணுன்ற ஆசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் அவர் வந்து எதிர்பாராமல் இறந்து போகிறாரு. அவருக்கு ஐம்பது வயசு தான் ஆகுது. எதனால் இறந்தார் அப்படின்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு போகும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைன்ற மாதிரியும் எங்களுக்கு யாரும் சொல்லலை. நார்மலாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. சடனாக வந்து இதாகிட்டாரு. எனக்கு எங்கள் அப்பானா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் அவர் வந்து ஆனால் சொல்லுவார், நான் இருக்கும்போது உனக்கு என்னை பற்றி தெரியாது, நான் இல்லைனா தான் நீ யோசிப்ப என்னை பற்றி அப்படின்றது அடிக்கடி அவர் இருக்கும்போது நிறைய சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி அவர் இல்லாதப்போ தான் நான் வந்து ரொம்ப அவரை நினச்சி வருத்தப்படுறேன். அந்த மாதிரி எனக்கு எங்கள் அப்பானா எனக்கு நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே என்னவோ சரி இந்த சேனலை நம்ம எதாவது பண்ணுவோம், அவர் வந்து இதை பெருசாக்கணும்னு நினச்சாரு, சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோம் நம்ம இந்த சேனலுக்கு. ஏன்னா அவர் இருக்கப்போ என்கிட்ட நீ எனக்காக இதை பண்ண மாட்டீரா இதை பண்ண மாட்டீரான்னு என்ன ரொம்ப எதாவது சொல்லிகிட்டு இருந்தார். சரி அதனால ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன யோசித்தேன் அப்படின்னா, நம்ம எனக்கு வந்து ஆன்மீகத்தில் நிறைய நம்பிக்கை இருக்குது. நானும் எங்கள் அப்பா மாதிரி ஜோதிடம் வந்து எனக்கு முழுசாக தெரியாது. ஆனால் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து சொன்னதுனால கொஞ்சம் சில சில விஷயங்கள் தெரியும். ஆனால் முழுசாக நம்ம எந்த விஷயமும் தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப தப்பாக போயிடும். மக்களுக்கு தப்பாக தப்பான எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பரப்பக்கூடாது. நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தெரியாத விஷயத்த பேசக்கூடாதுன்றதுனால நான் அதை பற்றி எதுவுமே பேசலை. அதுக்கு பதிலாக என்ன யோசித்தேன் அப்படின்னா, ஏதாவது நம்ம சிவன், எனக்கு சிவன்னா எனக்கு ரொம்ப சிவனே வந்து எனக்கு எங்கள் அப்பா இறந்து போனதுக்கப்புறம் தான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் சிவனையே வந்து வழிபட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரையும் எனக்கு சாய்பாபா பிடிக்கும். சாய்பாபாவை தான் எதுக்கு எடுத்தாலும் பாபா பாபான்னு தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சிவன் மேலே அது அது எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு அது ரியலாகவே ஒரு கனெக்டாகவே ஆயிடுச்சுங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்குமே அது ஏதோ சிவன்னாலே அது ஒரு நிஜமாவே ஒரு லிவ் ஒரு ப்ரெசண்ட்டாக எனக்கு இருக்க மாதிரி இருக்கும். சிவன் வந்து என் கூட இருக்க மாதிரி, பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி இருக்குது, நிஜமாவே இருக்குது. அதனால தான் வந்து நான் நான் அந்த ஷார்ட்ஸ்லலாம் கூட போட்டிருக்கேன் இப்போது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ அதனால் சிவன் சிவன் பிடிக்க ஆரம்பிச்சதுனால சரி சிவனோட இந்த ஸ்டேட்டஸ் அந்த மாதிரிலாம் போடுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் போட்டேன். அதுவுமே வந்து எனக்கு என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாருமே போடுறது தானே, இதை போட்டு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி இருந்துட்டு நான் அப்புறம் விட்டுட்டேன். மறுபடியும் அது எதுவுமே போடுறதில்ல, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் வந்து என்னென்னா ஏஐ ஏஐ ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தப்போ சரி நம்ம வந்து ஸ்டோரி மாதிரி போடுவோம், சிவனோட ஸ்டோரி அந்த மாதிரி ரியல் லைஃப்பில் நடக்கிறது அந்த மாதிரி வந்து ஸ்டோரிஸ் போடுவோம் புக்கிலேருந்து எடுத்து, அந்த மாதிரி நினச்சி நான் போட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய வந்து ஏஐ இமேஜ் வந்து நான் க்ரியேட் பண்ணி எடிட் பண்ணி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து அது எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நல்லாவே ரீச் ஆச்சு. சரி ஓகே இந்த மாதிரியே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து என்னென்னா அதுக்குமே வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் அந்த சேனல்லையும் வந்து வீடியோ எடுக்கணும், அதுக்கு அடுத்த சேனல்லையும் கொஞ்சம் வீடியோ எடுக்கணும், அதுவும் இல்லாமல் வீட்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. அது இல்லாமல் நான் என் கடைக்கு போய் ஸ்டிச் பண்ணணும். ஸோ அந்த இதில் இந்த இமேஜ் க்ரியேட் பண்ணி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசி வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால் அதுவுமே எதுவுமே போடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்னென்னா நம்மளுக்கு நடக்கிற விஷயம் ஓகேவா, நாளாக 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 எங்கள் அப்பா இறந்ததோட மூணு வருஷம் முடிய போகுது, மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நாலாவது வருஷம் நடந்துட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய லெசன்ஸ் வந்து நான் கற்றுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போத்துலேருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்தும் நிறைய பெரிய பெரிய பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னே எனக்கு தெரியல. ஒரு வேளை என்ன சொல்கிறது, வாழ்க்கைன்றதே இப்படிதானான்றதும் எனக்கு புரியல. போவோம், ஆனால் எதுவுமே எதுவும் எது நடந்தாலுமே அது நல்லதுக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ வரையும் ஒவ்வொரு விஷயமா நான் வந்து கற்றுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வந்து என்ன நோக்கத்தில் இப்போ நான் எனக்கு இப்போ என்ன தோணுது அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சது ஒரு நல்ல விஷயம் வந்து நாலு பேருக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரியறது, எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல்கள் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மையான தகவல்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான பதிவுகளாக நம்ம போடணும். ஓகேவா? நாலு பேருக்கு என்னால் நல்லது நடக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதை நோக்கி தான் இந்த சேனல் வந்து இருக்க போகுது. எல்லாமே ஆன்மீக பதிவுகளாக மட்டும்தான் இருக்க போகுது.
எனக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட சொந்த கருத்துக்கள், நான் இதுதான் இது இது வந்து என்னோட வழிபாட்டு முறை அப் அப்படி கிடையாது. உண்மையாகவே என்ன வழிபாட்டு முறையோ என்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு, ஓகேங்களா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவுகளாக நான் போட போகிறேன். ஸோ அது அதுபடி தான் இந்த சேனல் இருக்க போது. இந்த சேனலுடைய நோக்கம் வந்து எந்த ஒரு பணமோ ஏதோ அதெல்லாம் எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இப்போ இருக்க சூழ்நிலையில் நிறைய பேர் பண கஷ்டத்தில் இருக்காங்க. நிறைய நானே பண கஷ்டத்தில் தான் இருக்கேன். நானே வந்து பயங்கர கஷ்டத்தில் தான் இருக்கேன். ஸோ நம்மளால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா கடவுளை மட்டும்தான் நம்ப முடியும், கடவுள் மட்டும்தான் துணை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு இதை ப இதை நம்பி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க நம்பிக்கை அடிப்படையாக வச்சு தான் இந்த சேனலுடைய நோக்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த சேனலில் இனிமேல் வரப்போகிற பதிவுகள் எல்லாமே ஆன்மீக பதிவுகள் தான். எல்லாமே வந்து நம்பக்கூடிய பதிவுகளை மட்டும்தான் நான் இதில் போடுவேன். உண்மை இல்லாத பதிவுகள் எதுவுமே இதில் வராது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச அப்படின்றது கூட இல்லை, முழுக்க முழுக்க இதுதான் சொல்லியிருக்காங்க, இதில் சொல்லியிருக்காங்க, ஓகேவா, இதுலேருந்து தான் நான் இதை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியான பதிவுகள் மட்டும்தான் இருக்கும். அதுவுமே நம்ப தகுந்த வகையில் தான் இருக்கும். அது அதுதான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ அதை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பெரிய வீடியோ என்னை பற்றி சொல்லணும். ஏன்னா எல்லோரும் என் ஃபேஸ் பார்க்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், எனக்கு நடந்த அனுபவத்துலேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி போட்டிருந்தேன். அதில் கீழே கமெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் போட்டிருந்தாரு, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு மதம் மாற்ற வந்துடுவாங்க அப்படின்னு. மதம்லாம் நான் யாரையுமே மாற்றணும்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க இதை பொறுத்து அவங்கவுங்க நம்பிக்கைகள் மாறுபடும், வேறுபடும். அதனால அவங்கவுங்க நம்பிக்கைகளில் அவங்கவுங்களுக்கு என்னவோ அதுதான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இதுதான் சிறந்தது இதுதான் சிறந்தது இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய மதத்தில் இப்படி இருக்குது. ஓகேங்களா? அவங்க மதத்தில் இல்லை உங்கள் மதத்தில் எப்படி இருக்குமோ அது எப் அது உங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. ஓகேவா? அதே மாதிரி இந்த மதம் தான் பெஸ்ட்டு, இந்த மதம் தான் பெஸ்ட்டு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பெஸ்ட்டு தான். நான் இப்போ சிவன்னு சொல்கிறேன் இல்லையா, சிவனே வந்து என்னன்னா நம்ம எல்லாருமே அந்த ஒரு நம்பிக்கை அந்த உருவம் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து சிவன்னு சொல்லி ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து வாழ்க வளமுடன் நான் போய் கற்றுக்கிட்டேன் இல்லையா, நான் நான் போயிருக்கேன். நான் வந்து வாழ்க வளமுடனில் டிப்ளமோ வரையும் முடிச்சிருக்கேன். ஸோ அதனால அதில் சொல்கிறது என்னென்னா, பேராற்றல், இந்த உலகம் முழுவதுமே பேராற்றலால் நிறைந்தது. அது வந்து ஒரு மேசிவ் எனர்ஜி. ஓகேங்களா? அந்த எனர்ஜியை தான், அவ்வளோ பெரிய எனர்ஜியை தான் நம்ம வந்து சிவன்னு சொல்கிறோம். ஓகேவா? அதாவது நம்மளுடைய இதில் வந்து சிவன்னு சொல்கிறோம். ஓகேவா? அந்த மாதிரி ஒவ்வொரு மதத்தில் அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அல்லா, ஏசு அந்த மாதிரி வந்து பேர் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த பிரபஞ்சம் முழுதுமே வந்து எப்படின்னா ஒரு பெரிய சூழ்ந்தழுத்தும் பேராற்றல்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய எனர்ஜி. ஓகேவா? நல்லா யோசிச்சு பாருங்க. பூமி வந்து ரவுண்டாக இருக்குன்னு நம்ம வந்து இப்போ தான் ராக்கெட்லாம் விட்டு கண்டுபிடிக்கிறோம். ஆனால் பல வருஷங்களுக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகேவா? அப்போது இந்த பூமி வந்து எப்படின்னா மேலே தான் இருக்குது, நம்ம அந்த பூமிக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். இப்போ இது வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் ஒரு அந்தரத்தில் தானாக சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த பால். யோசிச்சு பாருங்க. அது வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஸ், ஏதோ ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், ஏதோ ஒரு அழுத்தம் அங்கே இருக்குது. அந்த அழுத்தத்தினால தான் தானாக அதால் சுத்த முடியுது. ஒவ்வொரு கோள்களும் கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, ஒரு யூனிஃபார்மாக எல்லாமே சுற்றி வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் என்ன நடக்கும் சொல்கிறோம், எரிக்கல் அங்கேருந்து வந்து விழுந்துச்சு அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டது இருக்குது. அதனால தான் எனக்கு இந்த ஆன்மீகத்தில் எனக்கு அவ்வளோ நம்பிக்கையே. ஏன்னா நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி ரியல் எக்ஸாம்பிள்ஸாக பார்த்துருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க லூசு மாதிரி பேசுது அந்த மாதிரிலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? என்ன நடந்தாலும் there is the reason for that. ஓகேங்களா? அதுதான் எல்லாத்துக்குமே காரண காரியன்றது ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ அதுதான் நான் முழுசாக நம்புகிறேன். அதனால் எல்லாமே நம்ம நம்பிக்கையை பொறுத்தது தான். ஸோ அந்த வகையில் இந்த சேனலில் வரப்போகிற பதிவுகள் எல்லாமே ஆன்மீகத்தை பொறுத்து தான் இருக்க போகுது, ஆன்மீகத்தை ஒட்டி தான் இருக்க போகுது. எல்லாமே வந்து தகவல்கள், நான் சொல்கிற தகவல்கள் எல்லாம் சாரி நான் சொல்கிற தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் உறுதிப்படுத்தி தான் நான் சொல்லுவேன். தெரியாமல் இ இப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்றது கூட கிடையாது. இதுதான் நான் இங்கேருந்து எடுத்து இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றதையும் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அதுபடி தான் இருக்க போது. என்னால் ஒரு என்னால் வந்து ஒரு நாலு பேர் வாழ்க்கையில் அவங்க நம்பி அதை பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? ஸோ முழுக்க முழுக்க இந்த சேனலுடைய நோக்கம் ஆன்மீக தகவல்கள் மட்டும்தான் இந்த சேனலில் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா திடீர்னு வந்து எல்லாரும் என்னடா இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வேறு யாரோ பேசியிருக்குமா, ஃபேக் சேனல் மாதிரி இருக்கும். அதனால சரி நம்ம பேசி ஒரு காணொலி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ என்னோட பே என்னோட பேர் வந்து ஹேமா, நான் சொல்லிட்டேன். ஸோ இதோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். நம்ம சேனலோட நோக்கத்தையும் சொல்லிட்டேன். அடுத்தடுத்த பதிவுகளில் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஓம் சிவாய நமக. நன்றி. Thank you.